ராகுல் கபாலி இயக்கத்தில் சிக்ஸ்டி நைன் எம் எம் பிலிம் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் பயம் அரியா பிரம்மை இதில் ஜேடி குரு சோமசுந்தரம் ஹரி சுத்தமன் ஜான் விஜய் சாய் பிரியங்கா ரூத் திவ்ய கணேஷ் மற்றும் பலர் நடித்துள்ளனர் பயமரியா அரியா பிரம்மை படத்தினுடைய பிரஸ் மீட் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு இந்த டீம் வந்து எனக்கு திடீர்னு அறிமுகமானது நான் அப்போ ஒரு மூணாறுல ஒரு படப்பிடிப்புல இருந்தேன் அப்போ ராகுல் கபாலி கால் பண்ணாரு இது மாதிரி ஒரு கதைக்கு கேட்க முடியுமானா நான் மாதிரி மூணாறில் இருக்கேன் வந்து கேட்குறேன்னொன்னே இல்லை இல்லை நாங்கள் வரோம் அப்படின்ட்டாங்க ஓ இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சேன் சரி உடனே மறுநாள் வந்துட்டாங்க மறுநாள் வந்துட்டு எங்கே இருக்கேன் உங்கள் ஹோட்டலுக்கு எழுத்தாப்பில் தான் இருக்கும் நாங்கள் வரவா இல்லை நீங்கள் வரீங்களா அப்படின்னாங்க இல்லை நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதை கேட்டேன் கதை பிடிச்சிருந்தது அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் படிக்கலான்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கேட்டேன் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு உடனே கால் பண்ணேன் ஐயோ என்னையாது கையெல்லாம் ரத்தம் ஆயிடுச்சு ஸ்கிரிப்டை பரட்டி பரட்டி இவ்வளோ ரத்தம் இருக்குது இல்லை இல்லை அது தான் இருக்கும் அது படத்தில் பார்க்கும்போது அவ்வளோ தெரியாது நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்குறா அப்படின்னு கேட்டார் எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு தென் பா பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனது எனக்கு வந்து இந்த மிஸ் ஆன் சீன் சொல்லுவாங்கள்ல ஒரே செங்கிள்ஸ் ரொம்ப லாங்காக ஒரு டைம் வந்து ஒரு டேக் எடுத்துகிட்டு போகிறது அதில் நடிக்கிறதுக்குலாம் எனக்கு ரொம்ப ஆசை இருக்கும் எல்வி பிரசாத்தினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எஸ்பெஷலி டைரக்ஷன் அந்த ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஆஸ்தான மிசான் சீன் ஆக்டர் நான் தான் ஒரு பீரியடில் மிசான் சீன்னா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபிலிம் கொடுத்துருவாங்க அவங்களுக்கு அந்த ஃபிலிம் வந்து சிக்ஸ்டீன் எம்எம் ஃபிலிமு ஸோ அந்த ஃபைவ் மினிட்ஸில் ஒரே படம் எடுத்துடணும் ஃபைவ் மினிட்ஸ் படம் கட் எதுவும் இல்லாமல் ஸோ நான் வந்து நிறையா டைலாக்ஸ் எல்லாம் நல்லா மனப்படம் பண்ணிடுவேன் கோ ஆக்டர்ஸ் ஏதாவது மிஸ் பண்ணால் கூட அவங்கள அப்படியே கூடி கூட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன் ஸோ அதனால் ஒரு ஒரு மூணு படம் மிஸ்ஸான் சீன் பண்ணேன் அப்புறம் குமார் ராஜாவுடைய நிறையா எல்லா படங்களும் அந்த பண்ண ரெண்டு படங்களில் காண்டத்துல நிறைய லாங் ஷார்ட் இருக்கும் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் டூ த்ரீ மினிட்ஸ் எல்லாம் இருக்கும் ஸோ அது வந்து ரொம்ப எனக்கு எமோஷ்னலி அப்படியே கூட்டிகிட்டு போகும் அது மாதிரி படம் எடுக்கிறது வந்து ஒரு ஆடியன்ஸை வந்து கட்டி போட்டு வைக்கும் ஒரு நல்ல ஆக்டரும் நல்ல பிக்சரைசேஷனும் டைலாக்ஸும் அதுக்கான மூடும் இருந்துச்சுன்னா ஆடியன்ஸ் வந்து அந்த சீனை திரும்ப திரும்ப பார்ப்பாங்க எப்படி நம்ம பாடல் காட்சிகளை திரும்ப திரும்ப பார்க்குறோமோ காமெடியை திரும்ப திரும்ப பார்க்குறமோ மாதிரி சீன்ஸ் நம்மளால் பார்க்க முடியும் ஸோ அந்த வகையில் ராகுல் கபாலினுடைய டேரெக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மொத்த டீமும் எஸ்பெஷலி த டியோபி பிரவீன் ஆகட்டும் ரொம்ப பொறுமையாக ஒர்க் பண்ணாங்க ஏன்னா புது டேரக்டர் ஸோ அதனால் அவங்க எல்லாருமே புதுசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு புதிய டீமோட ஒர்க் பண்ணுறதுல இந்த படத்தில் வந்து புதிய ஆக்டர்ஸ் ஜாக் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு அப்புறம் வந்து ஜேடி நாயகனா இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கிறாரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துகள் ஒரு நல்ல நடிகராக அவர் மேன்மேலும் வளரணும்னு மனசார வாழ்த்துறேன் அதுக்காக வேலை பார்க்கணும் நீங்கள் என்கிட்ட கேட்பாங்க அண்ணனே ஒல்லி ஆயிட்டிங்கன்னு கேட்பாங்க என்னைய நான் சொல்லுவேன் தொப்பை போட்டால் அப்பா வேஷந்தான் கொடுப்பாங்க அதைத்தான் ஜேடி நான் அவங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன் ஸோ இதை கேலியாக சொல்லலை சீரியஸாக சொல்கிறேன் இது ஹெல்த்தி கான்சியஸ் ஆல்சோ ஸோ ஜேடிக்கும் ஜாக்குக்கும் இன்ட்ரடியூஸ் ஆகிற ஆக்டர்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் கேனுடைய மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா இருக்குது நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்புறம் இதில் லிரிக்சிஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் ஆகிற வெரோனிகாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அவங்களுடைய வரிகள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது எஸ்பெஷலி சாம்பல்கள் நிற கனவுகள் அந்த இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துருச்சுக்கிறேன் நீங்களும் மீடியா நண்பர்கள் இந்த படத்தை பொதுமக்களுக்கு நல்லபடியாக கொண்டு செல்லணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ இது ஒரு ஃபஸ்ட்டு படம் என்றதுக்காக இந்த ஒரு சப்ஜெக்ட் தான் எடுக்கணும் அந்த ஒரு சப்ஜெக்ட் தான் எடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டோடு போனதில்லை ஸோ ஒரு டீமாக எங்களால் என்ன புல் ஆஃப் பண்ண முடியும் எங்களோட கெப்பாசிட்டி என்ன என்ன மாதிரி ஒரு ஸ்டோரிக்குள்ளே எங்களால் இதை இதை ரேப் பண்ண முடியும் இந்த ஒரு ஐடியாவோடு எத்த ஒரு படம் தான் இது ஸோ நான் மொத்த டீமுக்கும் ஒரு பெரிய தேங்க்யூ சொல்லிக்கிறேன் நிறைய ரொம்ப இன்சர் பண்ணியிருக்கேன் அவங்கள ரொம்ப இன்சர் பண்ணியிருக்கேன் எமோஷ்னலாக அண்ட் எல்லாரும் பயங்கர பேஷண்ட்டாக ஒர்க் பண்ணாங்க ஸோ இதுக்கு மேலே இந்த படம் வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும் உங்கள் பார்க்குற ரெகுலரான படங்கள் ரெகுலரான படங்களும் சொல்லக்கூடாது தவறான விஷயம் தான் வர படங்களில் இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எஃபர்ட்டாக இருக்கும் அந்த ஒரு ஆஸ்பெக்டோடு இந்த படத்தை போய் பாருங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எழுதுங்க அவ்வள்தான் நன்றி வணக்கம் தேங்க்யூ